Hello friends, welcome back to Easy Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆந்திரா ஸ்டைலில் குண்டூர் தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு கிலோ தக்காளி, கால் கிலோ பூண்டு, இது கூட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி, ஆறில் ஏழு எலுமிச்சைப்பழம். இதோட ஜூஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு பழத்தை கூட நம்ம எடுத்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு பச்சை மிளகா. இது ஊறுகாய் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கடையில் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு தக்காளியை நல்லா கழுவிட்டு அதை துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கு மேலே இருக்கிற இந்த கண் மாதிரி இருக்கிற பகுதியை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். பச்சை மிளகாயும் அதே மாதிரி நல்லா காம்பெல்லாம் நீக்கிட்டு தண்ணியில் கழுவிட்டு இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு இதை ஹாஃபாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா எண்ணெயில் போடும்போது உங்களுக்கு வெடிக்கும். அதனால் எல்லா பச்சை மிளகாயும் இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இஞ்சியையும் இதை மாதிரி துருவி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கட் பண்ணிக்கலாம். எலுமிச்சை பழத்தையும் கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற ஜூஸை மட்டும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி நேராக பிழியிறதை விட இந்த மாதிரி வடிகட்டி வச்சு பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த விதையெல்லாம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஆறு பழத்தோட ஜூஸ் தான் நான் எடுத்துருக்கிறேன். ஊறுகாய் செஞ்சதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து ரெண்டு மூணு பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். கடுகு, வெந்தயம் இது ரெண்டையும் நம்ம இப்போ பொடி பண்ணிக்கலாம். ஒரு வாணலி எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் ஒன்றும் சேர்க்காம ஐம்பது கிராம் கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது ரெண்டையும் போட்டுட்டு நல்லா வெந்தயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சிடணும். அதே வாணலியிலேயே ஒரு துண்டு கெட்டி பெருங்காயம் சேர்த்துட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். உங்கள்கிட்ட கெட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடராக இதை பண்ணி எடுத்துக்கணும். இப்போது ஊறுகாய் செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாணலியில் ஐம்பது மில்லி லிட்டர் அளவுக்கு குக்கிங் ஆயில், நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்துகிறீங்களோ அதுவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அதில் கல் ஒன்றும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துருங்க. நம்ம ஊறுகாயில் சேர்க்குற எல்லா பொருளுமே நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்தது அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் அது கெட்டு போயிடும். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்கிற இஞ்சியை சேர்த்துருங்க.
இஞ்சி நம்ம துருவி போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ஈரப்பதம் அதில் இருக்கும். அது வந்து எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக சலசலத்து அடங்கிடும். அது வரைக்கும் இதை நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாய் இதில் சேர்த்துடணும். நீங்கள் எண்ணெயில் சேர்க்குறதுக்கு முன்னாடி எல்லா பச்சை மிளகாயுமே நல்லா கட் பண்ணி இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அது வெடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையுமே நல்லா கழுவிட்டு உள்ள நிழல்லையே நீங்கள் ஆற வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. இதுவுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி இதில் சேர்த்துடலாம்.
అదే మా మూడు పండు సూసు దాని పోసుకోవచ్చు.
உங்களுக்கு தக்காளி நல்லா சீப்பாக கிடைக்கிற சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் தக்காளி ஊறுகாய், தக்காளி தொக்கு அந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கூட நல்லா ஈஸியாக நீங்கள் இதை ட்ராவல் பண்ணுறப்போ எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. ஊறுகாய் செய்யும்போது எப்பயுமே கல் உப்பு பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேகிறதுக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா தக்காளியிலேருந்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கும். இந்த சமயத்தில் நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு திரும்பவும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்குது. இப்போ இருபது நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி கிளறி விட்டு பார்த்துக்கோங்க. தக்காளி வந்து முக்கால் பதம் வெந்திருக்கணும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம குண்டூர் மிளகாய் பொடி ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும்.
అస్సలు అయ్యే
காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த கடுகு வெந்தயத்தோட பொடியை சேர்த்துடலாம். ஒரு ஏழுலேருந்து எட்டு டீஸ்பூன் அளவுக்கு அந்த பொடி இருக்கும். நீங்கள் ஒரு ஏழு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா லாஸ்ட்டில் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஊறுகாய் அப்படின்றதுனால எண்ணெய் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். எண்ணெயை வந்து நீங்கள் டைரெக்டாக ஊற்றிக்கலாம், காய்ச்சி ஆற வச்சு ஊற்றணும் அப்படின்னு கிடையாது. இதை சேர்த்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் ஊறுகாய் பிடிக்கும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி புளிஞ்சு வச்சுருந்த எலுமிச்சம்பழம் ஜூஸை இதில் சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு புளிப்பு இல்லை உப்பு ஏதாவது வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா மூணு மாதம் வரைக்குமே நீங்கள் இந்த ஊறுகாயை பயன்படுத்திக்கலாம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.